Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். நடேசனுக்கு கையில அடிபட்டதை பார்த்துட்டு வீட்டுல இருக்கிற எல்லாரும் ரொம்ப பதறி போகவும் அப்பதான் சோழன் சொல்றாரு, எங்க தப்பா எடுத்துக்கலைன்னா நான் ஒன்னு சொல்லட்டா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும், என்னங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேக்குறாங்க. நான் ஏங்க உங்க அண்ணன் மேல புகார் கொடுக்க கூடாது போலீஸ் ஸ்டேஷன் போய் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும் நிலாக்கு பார்த்தா அதிர்ச்சியா இருக்கு. சேரன், பல்லவன், பாண்டியன் மூணு பேர்த்துக்குமே அதிர்ச்சியா இருக்கு. டேய் என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க, அவரு நிலாவோட அண்ணன்டா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், நிலாவோட அண்ணனா அதுக்காண்டி அவன் இப்படி பண்ணலாமா, கையில பட்டிருந்த கத்தி வயித்துல குத்தி இருந்தா அப்பாவோடைய நிலைமை என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு இங்க சோழன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதே இதை கத்தியை குத்துனத நான் தாஸ் மேல பண்ணிருந்தேன்னு வைங்க, இந்நேரம் என்னைய தூக்கி உள்ள வச்சு பொல பொலன்னு பொழந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் நிலா, என்னங்க உங்க அண்ணன்றதுனால பேசாம அமைதியா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்கவும், சே சே அப்படியெல்லாம் இல்லைங்க, நீங்க சொன்னதும் சரிதான், நான் அப்படியே திருவண்ணாமலை போலீஸ் ஸ்டேஷன்ல போய் இவர் அப்படியே ஆதாரத்துக்கு வச்சு இந்த மாதிரி கத்தியால குத்த வந்தது கொலை கேஸ் அப்படின்னு சொல்லி நான் தாஸ் மேல புகார் கொடுத்துருக்கணும் தான், எதுக்கு வந்த இடத்துல பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அமைதியா வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்க நடந்ததும் உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணி எல்லா விவரத்தையும் சொல்லலாம்னு தான் நினைச்சேன், ஆனா இவர் தான் யாருக்கும் ஃபோன் பண்ண வேணாம்னு சொல்லிட்டாரு. அப்படியே நேர போய் ஹாஸ்பிட்டல்ல போய் கட்டு போட்டுட்டு அப்படியே இங்க வரோம். நான் சர்டிபிகேட் அப்ளை பண்ணி அந்த சர்டிபிகேட்டை வாங்கி என் அண்ணன் வந்து மறுபடியும் அதை கிழிச்சு போட்டு தொலைஞ்சிட்டான். மறுபடியும் அப்ளை பண்ண போகணும். எனக்கு திருவண்ணாமலைக்கு இப்ப போறதை நினைச்சாலே பயமா இருக்கு. இன்னைக்கு இவர் இல்லைன்னா நான் கண்டிப்பா எங்க வீட்டுல ஒரு ரூம்ல என்னை பூட்டி வச்சு அடைச்சு வச்சிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அந்த கத்தி குத்து ஏன் வயித்துல குத்தி இருக்கும், நான் ஹாஸ்பிட்டல்ல இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா ரொம்ப அழுதுகிட்டே சொல்லவும் அப்பதான் சேரன், விடுப்பா விடு, என்னமோ நடந்து போச்சு, இனிமேலு உனக்கு சர்டிபிகேட் அப்ளை பண்ண போகணும்னா நம்ம எல்லாருமே சேர்ந்தே போவோம்ப்பா, நம்ம எல்லாரும் சேர்ந்து போயிட்டு உனக்கு சர்டிபிகேட் அப்ளை பண்ணிட்டு சர்டிபிகேட்டை வாங்கிட்டு பத்திரமா நம்ம சென்னைக்கு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும் அப்பதான் சோழன் சொல்றாரு, நீ சொல்றது சரிதானே, சர்டிபிகேட் வாங்க போறந்தான், ஆனா இப்ப வந்த மாதிரி பிரச்சனை அப்ப வேற ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேக்குறாரு. அதுக்காண்டி சர்டிபிகேட் வாங்க முடியாம இருக்க முடியுமாடா, சர்டிபிகேட் வாங்கலைன்னா இந்த பிள்ளையோட ஃபியூச்சர் என்னடா ஆகுறது, சர்டிபிகேட் வாங்கினாதானே அந்த பிள்ளை ஒரு நல்லபடியா ஒரு வேலைக்கு வெளியே போயிட்டு வந்துச்சுன்னா அந்த பிள்ளைக்கு ஒரு மனசுக்கு தைரியமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்றாரு. அதுவும் சரிதானே, இங்க பாருங்க, அடுத்த தடவை நம்ம சர்டிபிகேட் வாங்க போகையில உங்க ஃப்ரெண்டுக்கு கூட இந்த விஷயம் தெரிய வேணாம், யாருக்குமே தெரிய வேணாம், நம்ம இங்க இருந்து எல்லாருமே போயிட்டு சர்டிபிகேட் அப்ளை பண்ணி வாங்கி முடிச்சுட்டு அப்படியே நம்ம சென்னைக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்றாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்டுட்டு வேகமா பார்த்தா நிலா மதிக்கு ஃபோன் பண்றாங்க. மதி போன் எடுத்ததுமே என்ன நிலா அப்படின்னு சொல்லிட்டு இங்க மதி கேட்கையில, என்ன நீ நினைச்சுக்கிட்டு இருக்கான், என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கான் தாஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கையில, ஏன் என்னாச்சு நிலா, ஏன் இவ்வளவு கோமா பேசுற அப்படின்னு சொல்லிட்டு மதி கேட்கவும், இன்னைக்கு தாஸ் என்ன வேலை பார்த்தான்னு தெரியுமா, ஒரு கொலைகார மாதிரி நடந்துகிட்டான், அவ்வளவு ஒரு கேவலமா நடந்துகிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நிலா கத்தவும், ஏன் நிலா என்னாச்சு, அவர் என்ன பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு மதி கேட்கவும், என்ன பண்ணானா, அவன் பண்ண காரியத்துக்கு அவன் வெளியே நேரம் இருந்திருக்கவே கூடாது, அவனை தூக்கி ஜெயில உட்கார வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், ஜெயிலா, ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு மதி பதட்டப்படவும், இன்னைக்கு அவன் சோழனுடைய அப்பாவை கத்திய வச்சு குத்த வந்து ஒரு பெரிய கொலை கேஸ் ஆகுற அளவுக்கு பெரிய தகராறு பண்ணிட்டான். இன்னைக்கு நான் சர்டிபிகேட் வாங்குறதுக்காண்டி காலேஜ் வந்திருந்தேன். அந்த விஷயம் அவன் காதுக்கு போய் அங்கே வந்து பெரிய பிரச்சனை பண்ணி என்னைய அடிச்சது மட்டும் இல்லாம அவரை கத்திய வச்சு குத்த வந்து அதை அவர் நல்ல வேளைக்கு தடுத்தாரு. அதனால அதை கையில பட்டுச்சு. இல்லைன்னா வயிற்றுல குத்தி இருந்தா என்ன ஆகுறது? ஏன் இப்படி இவன் கேவலமா நடந்துக்கிறான்? இவனுக்கெல்லாம் புத்தியே இல்லையா? ஆள் வளர்ந்திருக்கானே தவிர அவனுக்கெல்லாம் அறிவே கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிலா கத்திக்கிட்டு இருக்காங்க. நான் திருவண்ணாமலைக்கு சர்டிபிகேட் வரேன், என்னமோ பண்றேன், ஏதோ பண்ணிட்டு போறேன், எதுக்கு இவன் ஏன் விஷயத்துல தலையிடுறான்? ஏன் விஷயத்துல தலையிறதுக்கு இவன் யார் அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிலா சொல்லவும், சரி சரி நிலா சரி கோவப்படாத, நான் எதா இருந்தாலும் அவர்கிட்ட பேசுறேன், நான் பேசவும் முடியாது, இந்த விஷயம்லாம் பேசுனேன்னா உனக்கு எப்படி தெரியும்னு என்னைய தான் கேட்பாரு, அதுக்கப்புறம் உன்கிட்ட பேசுற விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான், இனிமேல் உன்கிட்ட நான் பேசவே முடியாத அளவுக்கு பண்ணிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு மதி சொல்லல, இங்க பாருங்க அண்ணி, நீங்களும் இனிமேல் எனக்கு போன் பண்ணாதீங்க, உங்களுடைய சவகாசமே எனக்கு வேணாம், எனக்கு அம்மா இல்ல அப்பா இல்ல அண்ணன் அண்ணி யாருமே எனக்கு கிடையாது. அவ இன்னைக்கு வந்து எவ்வளவு பிரச்சனை பண்ண தெரியுமா, என்னைய கையை பிடிச்சி இழுத்து அடிச்சு பெரிய தகராறு பண்ணிட்டான், தயவு செஞ்சு எனக்கு நீங்க போனே பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கோவப்பட்டு மதியோடைய போனை கட் பண்ணிட்டு வச்சிடறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்தா சோழன் கேட்டுறாரு, இந்த மதியோட பேசுறதுனாலதான் விவாகரத்து விஷயமே வந்துச்சு, முதல்ல இந்த மதியை கட் பண்றாங்க பாரு, இது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சோழன் நினைச்சுக்கிட்டு இருக்காரு.